2000, 2000, 2000, 2050, 50, 100, 100.
இருக்குது, தொடங்கிட்டு போட்டு தான் கிடக்கு. நாளைக்கு ஒருக்கா கழட்டி எடுக்கிறதா. அதாவது இதில் சைட்டில் வர்ற மீன் வந்து அப்படியே போய் அந்த தொங்கல்ல இருக்கிற அந்த இப்படியே அந்த மழை கண்டினியூ ஆச்சுட்டா நாளைக்கு இந்த இடம் ஃபுல்லாக குளமாக மாறிடும்.
10, 20, 20, 30, 30, 30, 50, 50.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்டா, சுழிபுரம் சவுக்கடி பிரதேசத்தில் இருக்கிற மீன்பிடி சந்தை ஒன்றுண்ட காலை பொழுதில் வந்து ஏல முறையில் வந்து மீன் விற்பனை நடக்கிறது. அதைத்தான் வந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து காலமையிலேருந்து சரியான மழையாக இருக்குது. ஸோ மீன்கள் நிறைய வந்திருக்கும். போய் ஏலத்தை பார்ப்போம் வந்து வெளிக்கிட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம். சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாங்கும். மீனவர்கள் போய்கொண்டிருக்கணும். மழை வந்து இன்னும் அதிகரித்து கொண்டு இருக்குது. இப்போ இந்த ரோட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து பொன்னால சந்தி, அதாவது காரைநகர் அந்த போகிற ரோட், காரைநகர் பாலத்துக்கு இஞ்சால வர ஸ்டார்ட் ஆகிற பொன்னால சந்தியிலேருந்து கேகேஎஸ் போகிற, அதாவது கீரிமலை வரையான ரோட் தான் வந்து இந்த ரோட். இதால் வந்து போய்கொண்டிருக்கு. இந்த பாதையால் திரும்பினா தான் வந்து இந்த சந்தைக்கு போகலாம். இந்த சந்தியில் தான் நான் இப்போ வந்து நின்று காய்ச்சி கொண்டிருக்கேன். சந்தை போகிறது வந்து ஒரு நல்ல ஒற்றையடி பாதை ஒன்று தான். இன்றைக்கு துவிச்சக்கர வண்டி பயணம்தான். வந்து கடற்கரை கிட்ட வந்துட்டோம். ஒன்று மழை இன்னும் சரியாக பெருசாகிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கிட்ட சைக்கிள் ஓடி தான் இந்த இடத்துக்கு வந்தது. காற்று வர பலமாக அடிக்குது. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு மீன் பிடிக்க போனாங்களா தெரியல. வேண்டாம், உங்களுக்கு தெரியுதோ தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ காற்று சரியாக அடிக்குது. என்ன தள்ளி விழுத்துற அளவுக்கு சரியான காற்றா இருக்கு. போட்டெல்லாம் இங்கே தான் வச்சுக்கிறாங்க. இந்த சைட்டாக நடந்து போனால் மற்ற போட்டுகளையும் பார்க்கலாம்.
என்ன மாதிரி ஏலம் கூரை வலிக்கிட்டுட்டாங்களான்னு தெரியல, போய் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சாலி சைடு இருக்கிற கடற்கரைக்கு வந்துட்டோம். இல்லை, இப்போ ஒருத்தர் மீன் பிடிக்க போகலன்னு நினைக்கிறேன். அங்காலையும் கொஞ்சம் படகுகள் இருக்குது. கடல்லையும் கொஞ்சம் கட்டி வச்சுக்கணும். ஐயா வந்து விலையை வந்து தூர் வாரிட்டு இருக்கார் போல. பாசியல் எல்லாம் வந்து அலை அடிக்கிற இதுக்கு வந்து ஒதுங்கி இருக்கு கடற்கரையில். இது வந்து அந்த தொலைவில் பார்த்தீங்கன்னா அதான் வந்து காரைநகர் பொன்னால சந்தியிலிருந்து காரைநகர் போகிற அந்த ரோட்டுன்ற தான் வந்து இந்த எண், இந்த கடற்கரைன்ற எண். மலைக்கு சவுண்ட் கிளியராக விளங்க தெரியல. நிறைய பாசியா இல்லை முருங்கை கல்லான்னு தெரியல, வந்து கரை ஒதுங்கி இருக்கு இன்றைக்கு. நான் நினைக்கிறேன் பாசி மாதிரி தான் ஏதோ இருக்கும் போல. சரியான காற்றா இருக்குது. அலையை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இதில் வந்து மீனவற்ற வாடியல் இருக்குது.
சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு அங்கேருந்து இறக்கும்.
சுடுதண்ணியில் போட்டு அவிக்கணும். சாயத்தையும் போட்டு சுடுதண்ணியையும் போட்டு அவிக்கணும்.
இப்போ பச்சை தண்ணி மீனாலும் பச்சை தண்ணி.
ஏதோ அம்பிட்டதோ?
அது மீன் பாரு கொஞ்சம் குறைவுதான்.
ஆ.
பார்த்து வரும்.
இன்றைக்கு அம்பிட்டு இருக்குமே.
500 ரூபா, 600 ரூபா வரும். 1000 ரூபா, 1500 ரூபாவுக்கும் கூடாது. மழை வந்துட்டு அப்படின்னா தான் கழுவி போடு.
ம் ம். இன்னும் மேலே இன்னும் தொடங்க இல்லையா மாட்டாங்க?
7, 8 மணி ஆகுது.
8 மணிக்கு அதில் நின்றேன்.
7:30க்கு துவங்கிடுவேன்.
ஓ, ஆக்கள் இல்லையா மட்டும் சொல்லு.
ஆ, நேற்று தீபாவளிக்கு வேறு இருக்காங்க. எங்கே இருக்குது?
இந்த ஐயா பார்த்தீங்கன்னா வந்து விலையை வந்து தூர்வாரி கொண்டு இருக்கிறார். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கால போட்டிருக்குல்ல இந்த நீளப்பாட்டுக்கு விலை, இந்த விலை தான் வந்து அவர் போட்டுட்டு கலட்டி இருக்கிறாராம். இந்த விலை வந்து 15 நாளைக்கு ஒருக்கா கலட்டி எடுக்கிறதா. அதாவது இதில் சைட்டில் வர்ற மீன் வந்து அப்படியே போய் அந்த தொங்கல்ல இருக்கிற அந்த ரவுண்டுக்கு வந்து இப்படி அம்பிட்டு நிற்கும்னு சொன்னேன். இதை பற்றி நான் வடிவ தெரியல. இந்த ஐயாவோட கதைச்சு எடுத்து அவர் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒருக்கா இந்த விலையில கலட்டி தூர் வேறணுமாம். அதுக்கு சீக்கிரம் மீன் வலை வந்து எடுப்பினமாம். இவர் போட்டு 15 நாளாக இன்றைக்கு வந்து தூர் வாரி கொண்டிருக்கிறார். ஏலம் தொடங்கிட்டு தான் தெரியல. ஆட்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காங்க. சத்தம் கேட்குது, தொடங்கிட்டு போட்டு தான் கிடக்கு.
2000, 2000, 2000, 2050, 50, 100, 100, 100, 100, 150, 200, 200, 250, 50, 300, 300, 300, 300, 350. 2350 பண்ண அப்படி.
இங்கே எங்களுக்கு தெரியும் என்ன சிவன் பண்றது?
அது சில நேரம் போட்டு வலிக்குதோ. காய விடு, காய விடு. 2300 விடு. 200, 200, 200, 200, 200, 200, 10, 10, 10, 20, 20, 20, 20, 20. 320. ரெண்டாவது காசு. இது மூணாவது காசு.
100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. மேல இருந்து மேல கொண்டு வர.
ஆ, ஏக்கர், ஏக்கர். 150, 50, 50, 100, 100, 100, 100 கட்டிட்டு ஒன்று 100. அடுத்த மூணு மீன் இங்க வந்து
போடுங்க.
1000, 1000, 1000, 1000, அடுத்து 50, 50, 50, 50, 50, 50, 50 எடுத்து போடுங்க.
இங்க பெரிய நெஞ்சால வாங்கி வாங்க. இல்ல வாங்கி, இல்ல வாங்கி. சும்மா சொப்பு நிறுத்தாங்க.
500, 550, 50, 50, 50, 50, 50, 50, 500. இவனுக்கு எவ்வளோ கொண்டு வியாபாரம் முடியுது. அப்போ வந்து மீன் அவன் இங்கே ஏதோ அழகாக வந்தது. புறங்க கட்டோடு இந்த மீன் மதிப்பு ஒரு மாதம் 600, 600, 600, 600 கட்டி.
200.
300, 300, 300, 300, 350, 50, 60, 70, 70, 400, 400, 400, 400, 400, கண்டவா 400.
நல்ல மலிவா போச்சு.
400, 400, 400. 300, 300, 300, 50, 50, 400, 400, 400. 150, 50, 50, 50. 150.
ரெண்டு வேணாம். ரெண்டு.
100. 50, 50, 50, 50, அதே மாதிரி 150. 10, 20, 20, 30, 30, 30, 50, 50, 60, 60, 60, 600, 600. 100, 100, 100, 100, 100, 100 கடைக்கு.
அண்ணன்.
ரெண்டாவது.
எல்லாம் வெளியே தான் இந்த
500, 500, 550, 50, 600, 650, 50, 700, 700, 800, 850, 50, 50, 900, 1000, 1000, 1000, அடுத்து 50, 50, 100, 150, 50, 200, 200, 200, 250, 300, 300, 300, 300, 300.
100 ரூபா.
அடுத்து 50, 50, 100, 100, 100, 100, 150, 50, 200, 250, 50, 50, 50, 300, 300, 300, 350, 400, 400, 450, 50, 500, 500, 500, 500, 500, 500.
ரெண்டு ஒன்று.
700, 750, 800, 800, 850, 50, 50, 50, 900, 950, 50, 50, 50, 50. என்னடா கடைசி நேரத்தில் வர? 200, 150, 200, 200, 10, 20, 30, 30, 30, 50, 30, 30. போலாம் நானூறு.
அண்ணன்,
அண்ணன். ஐயா, போலாம் நானூறு. கிடக்குது, போடா, அந்த போடு. போடு, போடு, எடுத்தா. எடுத்தா. 150, 200, 200, 200, 200. அது போடு. அண்ணா, 400. 50, 60, 800, 800, 850, 60, 900, 900, 900, 900, 900. ஐயா, வீட்டு 900, அங்க 400 பண்ண முதல்ல.
ஏய், 500 ரூபா.
அட, காசு முதல் கொண்டு இல்லை, அங்க பில் பண்ணு முதல். அட, 400 கூட இருக்கா? 700, 10, 10, 10, 10, 10, 800, 800, 810, 10, 10, 10, 10, 10.
தம்பி, ஐயா, நான் வந்து வச்சிருக்கிறேன். நாளைக்கு சங்கான சந்தை தான் மீன் கொண்டு போவோம்.
ஆ, கொண்டு போடா.
700, 700, 700, 700, 750, 50, 50, 50, 50, 50, 50, 60, 60, 60, 60. 150, 50, தூக்குமா, 150. ஆறாள். மைனா 150, இவர் குணேந்தி. பட்டை கொடுங்களா, டேய்.
இப்போ வந்து ஏலம் ஃபைனலாக முடிஞ்சுது. இங்கே வந்து பெரும்பாலும் மீன் வாங்கின ஆட்கள் எல்லாம் வந்து சந்தையில் கொண்டு வியாபாரம் செய்கிற வியாபாரி எல்லாம் இங்கே வந்து பெரும்பாலும் மீனை வாங்கியிருக்கணும். நான் இப்போ ஒரு கடைசி ஒரு 2 வருஷத்துக்கு முதல் வரைக்கும் வந்து இந்த இடத்துல தான் வந்து ஏலம் நடக்கிறது. இப்போ வந்து உள்ளே நடக்குது. வாங்கிட்டு போய்க்கொண்டிருக்கணும். நாங்களும் வெளிக்கிடுவோம். பாகம் ஒன்று மழையில் நனைஞ்சு கொண்டு இருக்குது.
ஏலம் எடுத்துட்டு வந்து போய்க்கொண்டிருக்கணும் சந்தையில நோக்கி. ஆனால் மழையும் வந்து இன்றைக்கு கடுமையாக பெஞ்சு கொண்டே தான் இருக்குது. ஒரு ஒற்றையடி ஒரு சின்ன ஒரு குறுகிய பாதைக்காக தான் இந்த சந்தை வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மதகுகள் எல்லாம் வந்து நிரம்பி நிரம்பி இருக்குது. இப்போ ஒரு நார்மலாக ஒரு மார்ச், ஏப்ரல், மே அந்த மாதிரி நேரங்களில் வந்தால் இந்த இடமெல்லாம் அப்படியே வறண்டு போய் கிடக்கும். ஏதாவது கொஞ்சம் தண்ணி நிற்கும். இப்போ அதான் நாளைக்கு இப்படியே இந்த மழை கண்டினியூ ஆச்சுட்டா நாளைக்கு இந்த இடம் ஃபுல்லாக குளமாக மாறிடும். இஞ்சாலயம் அப்படி தான் சரியாக எல்லாம் ரம்பி இருக்குது. 5, 5:30 அப்படி ஸ்டார்ட் ஆன மழை இப்போ சரியான நேரம் 8:30 ஆகுது. தொடர்ந்து அப்படியே பெஞ்சு கொண்டே இருக்குது. காணொலியை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து லேட் ஆகிட்டாம். என்னென்னா வியாபாரிகள் அவ்வளோ வரைய இல்லையா, மழைன்றதால கொஞ்சம் பிந்திட்டு சரியாக 8 மணிக்கு பிறகு தான் வந்து இன்றைக்கு வந்து ஏலம் நடந்தது. மீன்களோட விலைகள் வந்து எனக்கு பெருசாக தெரியலை. போனது பார்த்துருப்பீங்க. உங்களோட பிரதேசத்தில் என்ன மாதிரி இது வந்து ஏற்கக்கூடிய விலையான்றதை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.